வணக்கம் அக்காஸ். இப்போ பார்க்க போகிற இந்த கண்டென்ட் நம்ம சேனலில் ஒரு புதிய முயற்சி. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், இந்த மாதிரி நிறைய கண்டென்ட் போடலாம். என்ன கதை அப்படின்னா, இருகப்பற்று படம் பார்த்துருப்பீங்க, நானும் பார்த்தேன். ஸோ அந்த படத்தில் சொல்ல வர அஞ்சு முக்கியமான relationship confessions என்னென்ன அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். So welcome to Life Unblocked Tamil. இது இருகப்பற்று மூவியில் வர அஞ்சு relationship confessions. ஒரு ஆண் அப்படின்ற ஈகோ நிறையவே நம்மளை அஃபெக்ட் பண்ணும். நம்ம கல்ச்சர் ரொம்பவே மேல் சென்ட்ரிக். நம்ம வளரும்போது நம்ம தாத்தாவோ அப்பாவோ தான் எல்லா முடிவுகளையும் எடுப்பாங்க. அவங்க ஒன்று சொன்னால் தான் சட்டமாக இருக்கும். நம்ம பெரியப்பா இல்லைனா சித்தப்பா அவங்க பொண்டாட்டியை டாமினேட் பண்ணுறத நாமளே பார்த்துருப்போம். ஒரு பண்டிகை வந்துச்சுன்னா வீட்டை கூட்டி சுத்தமாக வச்சுக்கிறதுல இருந்து சாப்பாடு செய்கிறது மட்டும் இல்லாமல் அதை முதல்ல ஆம்பளைங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் லேடிஸ் சாப்பிடுவாங்க. இதை நாம் ஒரு வாழ்க்கை முறையாகவே அக்செப்ட் பண்ணி வளர்ந்தோம். அப்போது அறியாத வயசு, இதெல்லாம் ஏன் இப்படி இருக்குது, மாற்ற முடியாதான்னு ஒரு கேள்வி கூட நம்ம மைண்டில் வரல. But times are changing. இந்த காலத்தில் பெண்கள் நல்லா படிக்கிறாங்க, நிறைய சம்பளம் வாங்குறாங்க, வேலைக்கு போகிறாங்க, அவங்க குடும்பத்தையே ஓட்டுற அளவு திறமசாலியாக இருக்காங்க. ஆனால் இப்போ கூட நம்ம லவ் பண்ணும்போது ஆண் தான் ப்ரொப்போஸ் பண்ணணும், அவன் தான் ஸ்டெப்ஸ் எல்லாம் எடுக்கணும். ஸோ இந்த மாதிரி கல்ச்சுரல் பயஸ்னால சிலதுக்கு ஆண்களுக்கு ஈகோ ஜாஸ்தியாகவே இருக்குது. அப்போது நம்ம பொண்டாட்டி நம்மளை விட திறமசாலியாவோ அறிவாளியாவோ புத்திசாலியாவோ இல்லை நம்மளை விட நல்லா இங்கிலீஷ் பேசுகிற ஆளாவோ வந்தால் நமக்கு ஈகோ ஹர்ட் ஆகும். அதை முதல்ல உணருங்க, அதை கட்டுப்படுத்துங்க. இல்லைனா ஒரு ஒரு கான்வர்சேஷன்லையும் உங்கள் ஈகோ ஹர்ட் ஆகி கடைசியில் படத்தில் வந்த மாதிரி அவங்களையும் ஆஃப் பண்ணி ரிலேஷன்ஷிப்பையும் ஆஃப் பண்ணிவிடுவீங்க. நம்மளோட ஐடென்டிட்டி மற்றும் பேஷன் எக்ஸ்பிரஸ் ஆகாமல் இருந்தால் அது நம்ம ரிலேஷன்ஷிப்பையும் பாதிக்கும். பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு ரிஸ்க் எடுக்கிற ஆளை தூக்கி வீடு வாங்க வச்சு முப்பது வருஷம் இஎம்ஐ கட்ட வச்சு கடுப்பேத்துனா எவ்வளோ காண்டாகும். ஸோ நீங்கள் யார், உங்கள் பேஷன் என்ன, உங்கள் பார்ட்னர் யார், அவங்களோட பேஷன் என்ன அப்படின்றத கொஞ்சமாச்சும் டிஸ்கஸ் பண்ண வாய்ப்பு கொடுங்க. அந்த பேஷன்லாம் வேலைக்கு ஆகாது, இந்த ஐடியாலாம் ஒர்க் அவுட்டே ஆகாது அப்படின்னு குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறத விட்டுட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு பாசிட்டிவ் ரிலேஷன்ஷிப்பை டெவலப் பண்ணுங்கள். Perfectionism leads to dissatisfaction. ஒரு புக்கில் என்ன சொல்கிறாங்களோ அதை ஃபாலோ பண்ணிவிட்டு நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் தான்ப்பா அப்படின்னு அடம் பிடிச்சிட்டு உட்காந்திங்கன்னா கடைசி வரைக்கும் ஒரே இடத்துல உட்காந்துருக்க வேண்டியது தான். அது மட்டும் இல்லாமல் உங்கள் பார்ட்னரும் உங்கள் மேலே செம்மையாக டிசப்பாயிண்ட் ஆக நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், எனக்கு மினிமலிசம் பிடிக்கும். நான் மொத்தமாக பத்து துணியை வச்சு சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கேன்னா அதுக்குன்னு என் பார்ட்னர் கூட மினிமலிஸ்ட் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப தப்பு. அது அவங்க மேலே திணிக்கணும்னு நினைக்கிறது அதை விட பெரிய தப்பு. அவங்க அதை ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு காண்டானீங்கன்னா அது உங்கள் பிரச்சனை, அவங்களது இல்லை. கொஞ்சம் ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருந்தால் ரிலேஷன்ஷிப்பில் நிறைய டிசப்பாயின்மெண்ட்ஸை குறைக்கலாம். relationship பெட்டர் ஆகணும்னு நினச்சி டெக்னாலஜியை யூஸ் பண்ணி மாட்டிக்காதீங்க. உங்கள் எண்ணம் ஏதோ கரெக்டாக இருக்கலாம், ஆனால் அதை எக்ஸிக்யூட் பண்ண நீங்கள் யூஸ் பண்ணுற விதம் தப்பு.
அதுக்காக யூஸ் பண்ணாதீங்கலாம் சொல்ல வரல, பண்ணுங்க. ஆனால் ஓரளவுக்கு பண்ணுங்க. ஒரு கேலண்டரில் அவங்க பர்த்டே போட்டால் சரி, அதுக்காக பர்த்டே அன்றைக்கி என்ன பண்ணணும், அதுக்கு அடுத்த நாள் என்ன பண்ணணும், பர்த்டே முடிஞ்சு இருபது நாள் கழித்து என்ன பண்ணணும் அப்படின்றதுக்கெல்லாம் ஆப்பை நம்பாதீங்க. உங்களோட உண்மையான ஃபீலிங்ஸ் மேலே நம்பிக்கை வைங்க. படத்தில் சொல்கிற மாதிரி பிடிக்குமேன்னு வாரம் வாரம் அதே போகா பண்ணி சாவடிக்காதீங்க. தெரபிஸ்ட் பார்ப்பது நல்லது. உங்கள் மேலே தப்பா அவங்க மேலே தப்பா அப்படின்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட் சொல்லாமல் நீங்கள் ரெண்டு பேரும் பண்ணுற விஷயத்த வெளிப்படையாக சொல்லி ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுங்கள். சில சமயம் உங்கள் பிஹேவியரோட ஃபுல் மீனிங் என்னன்னு உங்களுக்கே தெரியாது. அதனால் என்ன நடக்கும்னு தெரியாது. இதிலிருந்து வெளியே வந்துடலாம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா அதிலிருந்து எப்படி வெளியே வரணும்னு தெரியாது. இதெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு புரிய வைக்கிறாங்கன்னா அது நல்லது தானே. அதை ஏன் ஐயோ நான் சைக்கோலாம் கிடையாது, தெரபிஸ்டெல்லாம் பார்க்க மாட்டேன் அப்படின்னு தப்பாக நினச்சி உங்களை நீங்களே கஷ்டப்படுத்திக்கிறீங்க. படத்தில் முதல்ல கேட்குற மாதிரி நம்ம life இல் எட்டு மணி நேரம் போகிற வேலைக்கே பெட்டராக பண்ண அவ்வளோ ட்ரைனிங் அண்ட் டெக்னிக்ஸை கற்றுக்குறோம். முப்பது இல்லை ஐம்பது வருஷம் சேர்ந்து வாழ போகிற இந்த relationship இல் பெட்டராக பண்ண ஏன் எஃபர்ட் போடக்கூடாது? எனிவே relationship அட்வைஸ் கொடுக்க நாங்கள் வரல. ஆனால் இதெல்லாம் கொஞ்சம் யோசிக்க வைக்கிறதில்ல. மேபி இதில் ஏதாவது நாமளும் பெட்டராக பண்ணி நம்ம relationship இல் பெட்டராக இருக்கலாமா அப்படின்னு தோணுச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணணும்னா கமெண்ட்டில் போடுங்க. பரவாயில்லையடா சொன்ன மாதிரி நம்மளை யோசிக்க வச்சுட்டாங்களே அப்படின்னு தோணுச்சுன்னா Life Unblocked சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.